அவ்வளோ பாதுகாப்பு அவளுக்கு. வயசொன்று பெருசாகல அவளுக்கு. அப்பந்தான் 10 ஆனது. அந்த காலத்துல அவங்க ஆயா வயசுக்கு வர 18 வயசாச்சான். அது அவங்க தாத்தா பாட்டி பேசும்போது தான் எங்களுக்கே தெரியும். என்ன ஆச்சரியம், பள்ளிக்கூடத்துக்கு கூட தனியாக தான் அனுப்புவாங்க. முறையில அவ எனக்கு அத்தை பொண்ணு. அது வரைக்கும் எனக்கு ஒன்றும் தோணலை அவன் மேல. வயசும் அதிகமாச்சு. விவரம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்தது. ஒரு சின்ன ஆசை, இனிமே காலம் முழுக்க அவ கையால சாப்பிடணும், இது தப்பு இல்லைன்ட்டு தோணுச்சு. ஒரு நாள் அவகிட்ட நேரடியாவே கேட்டேன், நீ சமைச்ச மண் சோறும் அந்த தண்ணி குளமும் இனி எப்ப எனக்கு கிடைக்கும்னு. அதுக்கு அவ சொன்ன பதில் ஒரு சின்ன வெக்கம் கலந்த சிரிப்பு மட்டுமே. அப்புறம் போடா என்று சொல்லிட்டு ஓடி போயிட்டா. அவளை பார்த்துக்கிட்டே இருந்த எனக்கு அவளை பார்க்காம இருக்கவே முடியல. உன்னைய பார்க்காம இருக்க முடியாத மாதிரியே தெரியுதுன்ட்டு அவட்ட சொன்னேன். கொஞ்சம் கூட யோசிக்காத அவ சொன்னா, எனக்கும் தாண்டா. அப்புறமா ஏதோ காரணம் சொல்லி அடிக்கடி பார்த்துக்கிட்டோம். இதெல்லாம் வீட்டில் பார்க்காமலேயா இருப்பாங்க. கோவப்படலை, ஆனா சேர்த்து வைக்க முடிவு பண்ணாங்க. ஆனா நான் பாவம் செஞ்சிட்டேன்ட்டு தெரியல. அன்னைக்கு நான் சொன்னதுனால இன்னைக்கு வரைக்கும் மனுஷி என்ன சமைச்சாலும் சோறு மண்ணு மாதிரியே தான் இருக்கு, குழம்பும் தண்ணியாத்தான் இருக்கு. ஏண்டின்ட்டு கேட்டா அன்னைக்கு இழிச்சதுல இப்ப கசக்குதான் என்று கேட்கிற மாதிரி முறைக்கிறா.